விஜய் ஒரு கெஸ்ட்டு, கட்சியுடைய தலைவர், எஃப்ஐஆரில் அவர் பேர் கிடையாது, எப்படி கைது பண்ணுவாங்க? இன்னொன்று, விஜயை கைது பண்ணுற தவறை திமுக செய்யுமா? செஞ்சால் அது full and full credit to goes to Vijay.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
அந்த வீடியோவில் அவர் தரப்பு விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னதில் எனக்கு மாறுபட்ட கருத்து என்னென்னா, நாற்பத்தோரு குடும்பங்கள்ட்ட அவர் மன்னிப்பு கேட்டுருக்கணும். நான் தார்மீக ரீதியாக இந்த தவறுகள் நடந்ததுக்கு பல காரணங்கள் இருந்தாலும், சதிகள் இருந்தாலும், நானும் ஒரு காரணமாகிட்டேன். என்னை பார்க்க நீங்கள் வந்தீங்க
இல்ல, அவர் சதினே டிக்ளேர் பண்றாரு சார்.
பண்ணுறாரு, அதுதான் சொல்ல வர்றேன், சதி தான். ஆனால் உங்களை பார்க்க நான் வந்தேன், என்னை பார்க்க நீங்கள் வந்தீங்க, ஏதோ ஒரு வகையில் நானும் இதற்கு காரணமானன்ற முறையில்
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது வந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க நினைக்கிறேன்.
சிஎம் சார் உங்களுக்கு கோபம் இருந்தால் என் மேலே நடவடிக்கை எடுங்க, என் தொண்டர்கள் மேலே எடுக்காதீங்கன்றது கனெக்ட் ஆகும் தொண்டர்களோட. இதை பலரும் என்ன பண்ணுறாங்க, நடுநிலையாளர்னு சொல்லிக்கிறவங்க கூட எப்படி பேசலாம், சிஎம்க்கு எப்படி சவால் விடலான்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவன் ஐயோ சிஎம் சார் புஷியை கைது பண்ணாதீங்க சார், கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார் நான் சொல்லுவாங்க. அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லைப்பா, விஜய் தான் அவ்வளோதுக்கும் காரணம்னு கையை தட்ட முடியாது. இங்கே நீங்கள் ஓங்கி நின்று இன்றைக்கி பேசலாம், பல பத்திரிகையாளர்கள் உணர்ச்சி வயப்பட்டு பதிவு பண்ணலாம். ஆனால் நீதிமன்றம் வரும்பொழுது நீதிமன்றம் இந்த கேள்வியை வைக்கும், என்ன பண்ணீங்க?
விஜய் பாஜக டேக் ஓவர் பண்ணிடுச்சுங்கிற விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிறீங்க?
விஜயை பாஜக டேக் ஓவர் பண்ண முயற்சி எடுக்கிறார்கள், நூறு சதவீதம் முயற்சி எடுக்கிறார்கள்.
ம் ம்
விஜய் அதுக்கு பத்து சதவீதம் லைட்டாக நகர்றாரு.
உடன்படுகிறார்.
ரொம்ப போட்டு நெருக்குனாங்கன்னா இவர்களே விஜயை என்டிஏ பக்கம் தள்ளி விடுறாங்க. காங்கிரஸ் இதை உணர்ந்துச்சு. ராகுல் பேசணுதா சொல்கிறாங்க, அது எந்த அளவு உண்மையாக தெரியாது. ஆனால் ராகுலும் விஜய்க்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது. அதே மாதிரி பாஜகவுக்கும் விஜய்க்குமே பெரிய கனெக்ட் இருக்குது. விஜயுடைய பொண்ணு வந்து பேட்மிண்டன் சாம்பியன் அனுராக் தாக்கூர் ரொம்ப க்ளோஸ் ஆகும். நான் அதிமுகவோட தான் சேர்ந்துக்கிறேன். இங்கே பெரிய கட்சி யார்? அதிமுக. அந்த கூட்டணியில் பாஜகவும் இருக்குது, நானும் இருக்கிறேன். சிபிஎம்மும் காங்கிரஸும் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். எங்களுடைய ஒரே லட்சியம் திமுக வீழ்த்தணும். சொன்னால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கேட்கலனாலும் நீங்கள் என்ன தான் நரேட்டிவ் கிரியேட் பண்ணாலும் மக்கள் நம்பிட்டானன்னா ஆகும், நம்புவான்.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த விஜய் தொடர்பான இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக பல விஷயங்கள் பேசுகிறாங்க, சதி கிதின்லாம் சொல்கிறாங்க, காவல்துறை நடவடிக்கைகள்லாம் போகுது. ஆனால் நேற்று ஒரு மூணு ரெண்டு டெவலப்மெண்ட், ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். ஒன்று, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கொடுத்த விளக்கம், காவல்துறை தரப்புல இருந்தும் நிர்வாக தரப்புல இருந்தும் கொடுக்கப்பட்ட விளக்கம். இன்னொன்று விஜய் தரப்புல இருந்து வந்த வீடியோ. அதுக்கு இன்னைக்கு செந்தில் பாலாஜி கொடுத்திருக்கிற மறுப்பு. ஸோ இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல விஜய் இந்த வீடியோவை போட்டிருக்கணுமா? இந்த வீடியோ போடுறதுக்கு போடாமே இருந்திருக்கலாமேங்கிற சில பார்வைகள்லாம் இருக்கே.
அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இப்போ விஜய் போடலன்னா ஓடி ஒளிஞ்சான்றது, போட்டால் அதுக்குள்ளே டீகோட் பண்ணி ஏன் பண்ணார்ன்றது.
ம். ம்.
நான் அந்த விஷயத்துக்கு அப்புறம் வர்றேன். முதல்ல நான் வந்து திரும்ப திரும்ப உங்ககிட்ட கூட பல பேட்டிகளை நான் சொல்லியிருக்கேன். இவர் வந்து தொடர்ச்சியாக இவருக்கு பேசுகிறதுல, அரசியல் பேசுறதுல சிக்கல், ப்ளஸ் இந்த கட்சியே ஒரு அனுபவம் இல்லாதவர்களுடைய தொகுப்பு தான்.
ம். ம்.
அப்போ அதோடைய விளைவு தான் இவர்கள் ரோட் ஷோ நடத்துறது, அதை ஒரு பெருமையாக நினைக்கிறது. கோயம்புத்தூர்லேயே நம்ம பேசியிருக்கோம், அது ரோட் ஷோ கிடையாது, திட்டமிட்டு கொண்டு வந்து பண்ணது.
ம்.
நீங்கள் அந்த பூத் கமிட்டி கூட்டம்னா அதுக்கு போக வேண்டியதானே, ஏன் இப்படி பண்ணிட்டு போகிறீங்கன்னு போனோம்.
ஏன் ஏன் ரோட் ஷோவா வரீங்க? ம்.
அதே ம மதுரைக்கும் பேசணும். மதுரைக்கு இவர் இங்கேருந்து பேட்டி கொடுத்துட்டு போனார், ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அப்போவும் பேசியிருக்கோம்.
வராதீங்க.
இந்த மாதிரி பல இதில் பேசியிருக்கோம். அப்போ இந்த இதெல்லாம் வந்து அவர் இதில் தான் அவர்கள் சுகம் கண்டார்கள்.
ம்.
அதோடைய விளைவு தான் இந்த இது பெரிய விபத்தில் போய் முடிஞ்சிருக்குது. இதில் தவெக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாற்பத்தோரு பேர், தாவேக்காவோ இல்லாட்டி பொதுமக்களை பார்க்க வந்தவர்களோ நாற்பத்தோரு இன்னுயிர்களை நம்ம இழந்திருக்கோம்.
பொதுமக்களோ. ம்.
அது மிக பெரிய துக்ககர நிகழ்வு. இந்த இடத்துல விஜயுடைய அனுபவமின்மைன்னு சொன்னேன்ல, விஜய்க்கு அனுபவம் இல்லாட்டினாலும் உடன் இருப்பவர்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கணும்.
ம்.
சார் நீங்கள் வந்து தயவுசெய்து நம்ம திருச்சியில் ஒரு ப்ரெஸ்ஸை பார்த்துருவோம் சார், நீங்கள் பேசிடுங்க, நான் இந்த நேரத்தில் அந்த இடத்துல வர முடியாதுன்றதை பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் என் இதயம் எங்கே இருக்குது, நான் வந்து வெறும் சடலமாக நான் சென்னைக்கு போகிறேன்ற மாதிரிலாம் பேசிட்டு பேசிடுவோம், தண்ணியில் கொடுத்துட்டு போயிடுங்க சார். மாநில நிர்வாகிகள் இந்த இதெல்லாம் பார்த்துக்குவாங்க, மாவட்டம் மற்ற மாவட்டங்கள்லேருந்துலாம் வந்து எல்லா பணிகளும் பார்த்துக்குவாங்கன்ட்டு பண்ணுங்க சார்னு சொல்லியிருக்கணும்.
பார்த்துக்கோங்க. ம்.
மீடியாவை பார்த்தா இவர் திரும்பி போய்கிட்டே இருக்கார். அடுத்து சென்னையிலையும் சொல்லலை. நம்மளாம் தலையிட்டு சொல்கிறோம், சார் அவரை கொஞ்சம் பேட்டி கொடுத்துட சொல்லுங்கள் சார், பாதி பிரச்சனை தீர்ந்துடும்னு. கேட்குற மனநிலையில் இல்லை. அதுக்கப்புறம் நான்லாம் ட்விட்டரில் கூட போடுறேன், இது உடனடியாக செய்ய வேண்டியது ஒன்று பேட்டி இல்லையா, ஒரு சேனலை கூப்பிட்டு ஃபோனும் நான் பேசிடுவேன், எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு ஒரு ஃபோனை கொடுத்துடலாம்.
ம்.
இல்லையா ஒரு வீடியோ பேசி வெளியிட்டுருங்க, உடனடியாக பண்ணுங்கள், நிதி அறிவிங்க, தொண்டர்களை நிர்வாகிகளை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு அந்த அவர்களோட கூட கூட இருக்கிற மாதிரி பண்ணுங்க.
ம். ம்.
ஏங்க ஒவ்வொருத்தர் துக்கத்துலேயும் கூட இருந்தான்னா அடிக்க பா சில இடத்துல அடிக்க பார்ப்பாங்க, அதை மீறி நின்னா அவனுக்கு ஒரு இதாகும்.
அது அந்த ஒரு உணர்ச்சி மிகுதியில பண்றது தான்.
இப்போ இல்லாமே போயிட்டாங்கன்றது தானே இப்போ பிரச்சாரம்.
ம். ம். யாருமே அங்க இல்லைங்கிறது தான்.
ஆ அதுக்கு நீங்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. அப்போ நீங்கள் நான் இருந்தால் கூட கொஞ்சம் யோசிப்போம்.
ம்.
ஏன்னா அவன் அடிக்கலைனா கூட எவனா தூண்டி விட்டு அடிக்க வச்சுருவான்.
ம்.
அந்த ஒரு தயக்கம் இருக்கும். இவங்க இப்போ திமுக அதிமுக அந்த பயம் இருக்காது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து இதை சந்தித்தவங்க. ஏய் யார் அடிக்கிற என்னடா அப்படி இப்படின்னு ஒரு நாலு பேர் இப்படி வந்துடுவான்.
ம்.
அவங்க எல்லாருமே இளைஞர்கள், அந்த அனுபவம் இல்லை. தலைவர்களே தெரிச்சு ஓடும் போது அவன் என்ன பண்ணுவான்?
ம்.
அதோடைய விளைவு பெரிய அளவில் விஜய் மேலே பிரச்சாரம் எல்லாம் போச்சு. மறுநாள் காலையில் அதை எடப்பாடி பழனிசாமி திருப்பி விட்டார்.
ம்.
அவர்கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இப்படியே விஜய்க்கு எதிராக இவர் பேசுவார், இன்னும் கொஞ்சம் அடிக்கலான்னு எதிர்பார்த்தாங்க. அவர் ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இன்னொன்று திமுகவை தான் அடிக்கணுன்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய இதுவும் இருக்கும். அப்போ அவர் ஒரு நியூட்ரலாக, ஏங்க எந்த நேரத்தில் அவர் என்ன மனநிலையில் இருப்பார், எப்படி இருந்ததுன்னா இதெல்லாம் கிடையாது. அவர்களை மட்டுமே குற்றம் சாட்ட முடியாது. அரசு தரப்பில் என்ன பண்ணாங்க, அரசுக்கு இதில் பொறுப்பு இல்லையான்னு அவர் ஒரு பாதி திருப்பினாருன்னா, அண்ணாமலை இன்னொரு பாதி நல்லா திருப்பி விட்டு போயிட்டார். அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இதில் க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்னென்ன பண்ணியிருக்கணும், எங்கே மிஸ் பண்ணீங்க, ஏன் எஸ்பிஓ கலெக்டரையோ உடனடியாக என்கொயரி பண்ணல, அவங்கள மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டார். இதே கேள்வியை நீதிமன்றம் ஒரு நாள் கேட்குங்க. நீங்கள் அருணா ஜெகதீசன் அறிக்கைலாம் அப்புறம் நீதிமன்றத்தில் இது போச்சுன்னா ஏன்? ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் நடக்குதுன்னா ரெண்டு சைடு தரப்பு குற்றம், ஒன்று விஜய் தரப்பு குற்றம், இன்னொன்று அரசு தரப்புனா மாவட்ட எஸ்பி ப்ளஸ்ஸு ஆட்சியர் என்ன பண்ணீங்கன்ற கேள்வி கண்டிப்பாக கோர்ட்டு கேட்கும், வரும். இது ஒன்று. இதற்கு பிறகு டெவலப்மெண்ட் ஆகுது, விஜய் எல்லாரும் திட்ட விட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பல பத்திரிகையாளர்களே நடுநிலைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள விஜய் வாடா போடான்னு திட்டுறது, விஜய் ஃபோட்டோவை போட்டு கருத்தை உருவாக்குறது, அது எப்போ பிடிச்ச ஃபோட்டோ. அப்புறம் விஜய் வந்து அழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சி தாவேக்கான்னு பேசுகிறது எல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம விமர்சனம் வைக்கலாம், விஜய் பண்ண தப்பை சொல்லலாம்.
இல்ல, ஒரு உணர்வு மிகுதியில ஒரு எமோஷனல்ல பேசுறாங்க.
உணர்வு விமர்சனம்லாம் வந்து திமுக காரங்களுக்கு வரலாம், தாவேகாக்காரர்களுக்கு வரலாம், பொதுமக்களுக்கு வரலாம்.
ம். ம்.
பத்திரிகையாளர்கள்னால் ஒரு படி மேலே கருத்தை அவர்கள் தான் உருவாக்குறாங்க. அப்போ எது சரியான கருத்து, ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கணும்னு பத்திரிகையாளர்கள் தான் உணர்ச்சி வயப்படாமல் இந்த விஷயத்தை அணுகணும். நான் என்ன விட வாங்க, நீங்கள் சொல்லுங்கள், விஜயை பேசுனது ட்விட்டரில் எழுதுனது எவ்வளோ பண்ணியிருப்போம். ஆனால் இந்த இடத்துல இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு போட்டு அடிக்க முடியுமா? நம்ம உண்மையை தேடணும். தப்பு இருக்குன்றோம் நம்ம, உன்னுடைய தப்பு பெருந்தவறு. மத்தியானம் வந்திருந்தோன்னா இந்த இதெல்லாம் நடந்தே இருக்காது. நீ கூட்டத்தை கூட்டிகிட்டு ரோட் ஷோ வந்து ஏழு மணி நேரம் ஏழு மணிக்கு வர்றேன்னா அங்கே போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறாங்க, சார் உள்ளே போய் பேசுனீங்கன்னா சிக்கலாயிடும், இங்கேயே பேசுனா, அதெல்லாம் கேட்கணும்.
ம்.
நீ அதிகாரிகள்
இல்ல, நாங்க அங்கதான் எங்க பாயிண்ட், நாங்க அங்கதான் போவோம்.
என்னென்னா அவங்க அங்கே ஜென்ரேட்டர் இருந்தது கனெக்ட் பண்ணலாம் அப்படி பார்த்தாங்க.
ம். கரண்ட் வேணும். ம்.
ஆனால் உயிரே போயிடுவே, உயிரே போச்சு. அப்போ நீங்கள் இன்னொன்று இந்த இவர் ஆதவ் அர்ஜுனா இவர்கள் மறுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது இல்லை, அவர்களுக்கெல்லாம் அந்த இது இருக்கணும். விஜய் கூட தெரியலனா கூட இவர்களுக்கு தெரியணும். ஏன்னா அவர் பல இது பார்த்துருப்பார், பல பொதுக்கூட்டங்கள் பார்த்துருப்பார், திமுகவில் இருந்தப்போ பார்த்துருப்பார், ரெண்டு மாநாடு இதில் நடத்தியிருக்காரு. அப்போ அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர் இயங்கியிருக்கணும். அதுவும் பண்ணலை. புஷியை விட்டுருங்க, அது கணக்கிலே வராது. இப்போ இந்த விவகாரத்துக்கு அப்புறம் விஜய்க்கு எதிரான இதில் வந்து கொஞ்சம் ஸ்பீடு குறைய ஆரம்பிக்குது. மறுபடியும் ஸ்பீடை ஏற்றுறாங்க. ஏற்றும் போது விஜய்க்கு மேலே நெருக்கடி இன்னும் அதிகமாகுது. கைது நடவடிக்கை இதெல்லாம் வரும்பொழுது நம்ம பத்திரிகையில் விஜயே கைது ஆவாரன்லாம் போடுறாங்க. விஜய் ஒரு கெஸ்ட்டு, கட்சியுடைய தலைவர், எஃப்ஐஆரில் அவர் பேர் கிடையாது, எப்படி கைது பண்ணுவாங்க? இன்னொன்று, விஜயை கைது பண்ணுற தவறை திமுக செய்யுமா? செஞ்சால் அது full and full credit to goes to Vijay. அதுக்கப்புறம் வேறு எதுவுமே பேச தேவையில்ல, கதம் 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 தான். அப்போ விஜய் வந்து இந்த மாதிரிலாம் கிளப்பும் பொழுது அவர்கள்ட்ட பதற்றம் வருது, கைதாவோமோன்ற பதற்றம் எல்லாம் வரும்பொழுது என்டிஏ வந்து உள்ளே இறங்குறாங்க.
நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன சிபிஐ தானே பார்த்துக்கலாம், நீங்கள் இது பண்ண வாங்க, கூட்டணிக்கு வாங்கன்றது அவங்க இறங்குறாங்க. ஏற்கனவே இவர்கள் அந்த மனநிலையில் நடுவில் இருந்தாங்க, அப்புறம் ஏதோ இதில் மாற்றிக்கிட்டாங்க. இப்போ ஸ்ட்ராங்காக அதுக்கான காரணம் இருக்குது. இந்த பக்கம் நெருக்கும் பொழுது வேறு வழியே இல்லாமல் அங்கே போகிறதுக்கான ஏற்பாடு. இது நடக்கும்போது தான் விஜய் வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடணும் பல கோரிக்கைகள் வரும்போது வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவில் அவர் தரப்பு விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னதில் எனக்கு மாறுபட்ட கருத்து என்னென்னா, நாற்பத்தோரு குடும்பங்கள்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டுருக்கணும். நான் தார்மீக ரீதியாக இந்த தவறுகள் நடந்ததுக்கு பல காரணங்கள் இருந்தாலும், சதிகள் இருந்தாலும், நானும் ஒரு காரணமாகிட்டேன், என்னை பார்க்க நீங்கள் வந்தீங்க
இல்ல, அவர் சதினே டிக்ளேர் பண்றாரு சார் அவரு.
பண்ணுறாரு. அதுதான் சொல்ல வர்றேன்.
ம்.
அப்படியே நீங்கள் சொன்னாலும் சதி தான், ஆனால் உங்களை பார்க்க நான் வந்தேன், என்னை பார்க்க நீங்கள் வந்தீங்க, ஏதோ ஒரு வகையில் நானும் இதற்கு காரணமானன்ற முறையில் என்னுடைய ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இது நடந்ததுக்கு நான் இது பண்ணி நான் மன்னிப்பு கேட்குறேன் ஒவ்வொரு குடும்பத்தையும்.
பொறுப்பே எடுத்துக்கல அவரு. அவர் ஓன் பண்ணவே இல்லை அதை எதையும்.
உங்களோட நாங்கள் இருப்போம், கவலையப்படாதீங்க. எல்லா காலத்துலையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் எப்படி பார்த்துக்குவோம் இப்படிலாம் பேசிட்டிங்கன்னா இன்னும் அந்த குடும்பத்துக்கு ஒரு மனசாந்தி கிடைக்கும். இரங்கல் தெரிவிக்கணும். ஒருத்தர் தீக்குளிச்சு தற்கொலை ஒருத்தர் பண்ணிக்கிட்டார், அவரை வந்து சொல்லிவிட்டு தொண்டர்கள் யாரும் இந்த வேலையை பண்ணாதீங்க, நாம் களத்தில் நிற்போம், தைரியமாக நிற்போம், இந்த ஒர்க்கை பண்ணாதீங்க, அதை சொல்லணும்.
விழுப்புரத்தில் விழுப்புரம்.
ப்ளஸ்ஸு இதை பற்றி நீதிமன்றத்தில் நாங்கள் முறையாக அணுகியிருக்கோம், நாங்கள் சட்டப்படி சந்திப்போம்னு சொல்லலாம். மற்ற ரெண்டு விஷயம் கரெக்டு. எனக்கு மட்டும் ஏன் நடந்தது, இங்கெல்லாம் நடக்காது, ஏன் இங்கே நடந்ததுன்னு கேட்குறாரு. அது ஏன் நடந்ததுன்னு ஊருக்கே தெரியும். இருந்தாலும் அவர் அந்த கேள்வியை வைக்கிறது டிஎம்கே மேலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, சிஎம் சார் உங்களுக்கு கோபம் இருந்தால் என் மேலே நடவடிக்கை எடுங்க, என் தொண்டர்கள் மேலே எடுக்காதீங்கன்றது கனெக்ட் ஆகும் தொண்டர்களோட. இதை பலரும் என்ன பண்ணுறாங்க, நடுநிலையாளர்னு சொல்லிக்கிறவங்க கூட எப்படி பேசலாம், சிஎம்க்கு எப்படி சவால் விடலான்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவன் ஐயோ சிஎம் சார் புஷியை கைது பண்ணாதீங்க சார், கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார் நான் சொல்லுவாங்க. அவன் இடத்துல அவன் நிற்பான்.
ஆனா அது அவருக்கே தானே பேக் ஃபயரா மாறுது இல்ல இப்போ.
ஆகாது, ஆகவே ஆகாது.
ம்.
நீங்கள் நான் இன்றைக்கி அவர் ஏதாவது கெஞ்சி கேட்டிருந்தாருன்னா இது அவர் எந்த காலத்தில் வீரம் பேசினாலும் அடிபடும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி பேசுனது நீங்கள் மட்டும்தான் திட்டுறீங்க.
இல்ல சார், இப்போ என்னன்னா இதுல நீங்க சொன்னது ரெண்டு முக்கியமான விஷயம். அவரு கரூர் மக்கள் உண்மையை பேசுறவங்க தெய்வத்துக்கு சமம்னு வடிவேல் சொல்ற மாதிரி.
அப்படி சொல்லுங்க.
ஆ.
அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சதி நடந்திருக்கு இது மாதிரி, ஆனால் மக்கள், கரூர் மக்கள் இதை பற்றி சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது தெய்வமே பேசுகிற மாதிரி இருக்குது.
ம். ஸோ அப்போ அவரு நான் என்ன சொல்றேன், இதை திமுகவோ இது யாருமே அந்த மொமெண்ட்ல இல்லை, ஈவன் முதலமைச்சரோட வீடியோல கூட ஒரு தலைவர் தான் தொண்டர் சாகணும்னு நினைப்பாரா என்ன, தன்னோட நிர்வாகி சாகணும்னு நினைப்பாரா என்னன்ற அளவுக்கு தான் அதை அப்ரோச் பண்றாங்க.
என்னன்னா,
இபிஎஸும் அந்த இடத்துல ரொம்ப ஜென்யூனா அவரு மன உளைச்சல்ல இருந்திருப்பாருங்க, எப்படிங்க வர முடியும்னு.
ஆமாம் ஆமாம்,
இரண்டு பெரிய திராவிட கட்சிகளும் அதை ஒரு மெச்சூர்டா அணுகும் போது இவர் இதுக்குள்ள ஒரு கான்ஸ்பரசி வச்சு இதுக்குள்ள இவர் பேசும்போது ம்
முதல்வர் தான் மெச்சூரிட்டியாக முதல்வர் தான் மெச்சூரிட்டி அணுகிறாரு. ஆனால் திமுகவும் அந்த உடைய சமூக வலைதளங்கள் மற்ற எல்லாமே விஜயை பெரிய குற்றவாளி மாதிரி பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க.
ம் ம் ஏன்னா அவர் பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்கிறாரே சார்.
யார்?
தாவேக்காவினரோ விஜயோ நீங்க சொல்ற வீடியோல கூட நான் தான், நானும் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு, நானும் பொறுப்பு, இதுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு கூட சொல்ல மாட்டாரு.
ஏங்க நான் தான் நான் தான் முன்கூட்டியே சொல்லிட்டேனுங்க.
ஆ.
எப்படி பண்ணணும், அதை எப்படி மிஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இவங்க அப்படி இல்லை. அரசுக்கு பொறுப்பே இல்லைன்னா அப்போ நீங்கள் இப்படி திருப்பிக்கலாமா?
ம்.
அரசுக்கு பொறுப்பே இல்லாத மாதிரி இவர்கள் பேசுகிறாங்களா? அது எப்படி நியாயமாக இருக்கும்?
ம். அரசுக்கு பொறுப்பே இல்லைன்னா ஏன் முதலமைச்சர் நைட்டு ஒரு மணிக்கு அங்க போக போறாரு?
அது அது வந்து நிவாரணம். நீங்கள் அரசாக இந்த நடந்த பிறகு போகிறாரு, பண்ணுறாரு, அதை எல்லோரும் ஆதரிக்கிறோம், அந்த பக்கம் நிற்கிறோம். செந்தில் பாலாஜியை பற்றி தவறாக பேசும்பொழுது அப்படி பேசக்கூடாது, அது அவருடைய கடமை, செய்கிறாரு. செய்யலைன்னா செய்யலைன்னு கேட்பீங்களா? அப்போ செய்கிறவங்களை ஏன் குற்றம் சொல்கிறீங்கன்னு கேட்குறோம். மாசு எப்படி உடனே பத்து பேருன்னு சொல்கிறப்போ வேற என்னையா செய்வாங்க? அவர் தகவல் வரும், அவர் பேசுவார், பண்ண தான் பண்ணுவார். இதை எப்படி கேள்வி கேட்பண்றோம்?
அவர் தான் மினிஸ்டர்.
பிணக்குறாயை பற்றி கேட்கும் பொழுது அதை பற்றி நீ எப்படி சொல்லுவ? அதுக்கு விதியே மாற்றிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு. ரெண்டாவது, அவசர காலங்களில் இது மாதிரிலாம் பண்ண தான் செய்வாங்க, இதெல்லாம் கேள்வி கிடையாதுன்னு சொல்கிறோம். அவர்களை கொலை செஞ்சாங்க, கொண்டு போகும்போதே செந்தில் பாலாஜி ஆளுங்க இந்த மாஸ்க் எடுத்துட்டாங்க, அது பண்ணாங்கன்னு சொல்கிறப்போ அதுக்கெல்லாம் எங்கே ஆதாரம் இருக்குன்னு கேட்குறோம். ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை வைக்கிறது அவதூறுக்கும் பொதுமக்களிடையே பீதியை கிளப்புற செயல், நீங்கள் சிக்குவீர்கள் நம்ம சொல்கிறோம்.
சமூக பதட்டத்தை உருவாக்குறது.
இது எல்லாம் ஓகேங்க, இது இது ஒரு பார்ட்டு. இந்த நிற்கும் பொழுது அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லைப்பா, விஜய் தான் அவ்வளோதுக்கும் காரணம்னு கையை தட்ட முடியாது.
ம்.
இங்கே நீங்கள் ஓங்கி நின்று இன்றைக்கி பேசலாம், பல பத்திரிகையாளர்கள் உணர்ச்சி வயப்பட்டு பதிவு பண்ணலாம். ஆனால் நீதிமன்றம் வரும் பொழுது நீதிமன்றம் இந்த கேள்வியை வைக்கும். என்ன பண்ணீங்க? க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு என்ன ஆச்சு?
ம்.
நீங்கள் அவர் அவர் அப்படி தான் வருவார், நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். ஐநூறு பேர் போட்டேன்னா கூட கூட நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வரும்.
ம்.
அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
அரசு என்ன கேட்பாங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு எத்தனை அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. ஃபார்மல் இது இருக்குல்ல, ஒரு இடத்துல ஒரு இது நடந்துடுச்சுன்னா ஃபார்மலாக நடவடிக்கை எடுப்பாங்க. கள்ளச்சாராய சாவுக்கு ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, ஆனால் சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு எஸ்பியை, ஆனால் இவங்க பண்ணது லா அண்ட் ஆர்டர் எஸ்பியை.
ம்.
ஆனாலும் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் பாருன்னு ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி யாரையாவது இதற்கு நாங்கள் நாங்களும் நடவடிக்கை எடுத்துருக்கணும். இப்போ இவங்களுக்கு என்னென்னா, நாங்கள் தான் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே விஜய்னால தான் நடந்தது தானே அப்படின்னு காமிக்கிறதுக்கு இவர்கள் நிற்கிறாங்க.
ம்.
கோர்ட்டுன்னு வரும்பொழுது அங்கே போயிட்டு இந்த வாசல் வாதம்லாம் பண்ண முடியாது.
ம்.
அப்போ அதுக்கு பதில் சொல்லணும். அது நம்ம வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். அப்போ இந்த விவகாரத்தில் விஜய் உடைய ஆடியோவில் இந்தந்த விஷயங்கள் இருக்குன்னு, இது விஜய் ஆடியோ வந்தோடனே இன்னும் கொஞ்சம் விஜய்க்கு ஆதரவு தான் இதாகுது. இவர்கள் என்ன தான் சமூக வலைதளத்தில் பண்ணாலும் பொதுவான இடங்களில் ஒரு இது போகுது, பேசிட்டாருப்பா, பா பேசலன்னு பேசிட்டாருப்பான்னு.
ம்.
இன்னொரு பக்கம் என்டிஏ டீம் உள்ளே இறங்குது. அவங்க விசாரணை, அந்த டிவி காட்சிகள், தொலைக்காட்சிகளை வர்றது, பொதுமக்கள் பேசுகிறது, சதக்கு சதக்குன்னு குத்துனாங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது அது உண்மை இல்லைனாலும் அதை வந்து வீடியோவில் மற்றதில் வரும்பொழுது இது நெருக்கடி ஆகுது அரசுக்கு.
ம்.
அப்போ அரசு என்ன பண்ணுது, அதிகாரிகளை வைத்து, அது ஏற்கனவே எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டிக்கிறாங்க, ஸ்போக்ஸ் பர்சனாக மாற்றக்கூடாது அதிகாரிகளை, அதிகாரிகள் அதிகாரிகள் வேலையை பார்க்க விடணும், அதிகாரிகள் ஒன்றும் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாதுன்னு. ஆனால் நேற்று அந்த வேலை நடந்துச்சு. இது என்ன அளவுக்கு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அரசு உடனடியாக ஒரு கமிஷன் போடுறாங்க அருணா ஜெகதீசன் தலைமையில். அவர்கள் ஒரு சிறந்த நீதிபதி, இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூழலாம் சிறப்பாக பண்ணவங்க. அப்போது அதை நீதிபதி போட்டு விசாரணை நடக்கும் பொழுது அரசு தரப்பே வந்து அதற்கு எ எதிராக இவர்களே தீர்ப்பு சொன்னாங்கன்னா இந்த கமிஷனுடைய இது எப்படி போகும்? நாளைக்கு தவெக கோர்ட்டில் ஒரு கொஷின் வைப்பாங்க, அது நியாயமாக இருக்கும் சார். நீ
ஆனா அது அது விளக்கம் தானே, அரசு தரப்புல என்ன நடந்ததுன்னு ஒரு விளக்கம் தானே கொடுக்குறாங்க.
அவ்வளோதாங்க.
ம்.
அது வந்து உங்களுக்கு தீர்ப்பில் பிரச்சனை, அந்த கமிஷனுடைய விசாரணையில் பிரச்சனை வந்துடும்ல. நீங்கள் விசாரணை கமிஷன் போட்டீங்க, இனி அவங்க பார்த்துக்குவாங்கன்றது தான். அரசியல்வாதி பேசலாம், செந்தில் பாலாஜி பேட்டி கொடுக்கலாம், மற்றவங்க பேசலாம், அதெல்லாம் திமுக தான் போயிடும். அமைச்சர்கள் கூட சில இடங்களில் பேட்டி கொடுக்கலாம். ஆனால் ஒரு அப்ரூவ்டாக வந்து உக்காந்துட்டு இதுதான் இதுதான் காட்சிகளை விலைக்கு சொல்கிறதுன்றது நீங்களே ஒரு கருத்தை உருவாக்குறீங்க. கமிஷனருக்கு ஒரு பிரச்சனை வந்து ஞாபகம் இருக்குதா? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளின்னு சொன்னப்போ நீதிமன்றம் கண்டிச்சது ஞாபகம் இருக்குதா? நீ எப்படி தீர்ப்பு எழுதுவீங்க?
தீர்ப்பு எழுதுவீங்க, வழக்கோட திசையை மாத்தும்.
ஏன்னா அதுக்கப்புறம் அவர் கீழே இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, கமிஷனரை ஒரு ஆள்னு சொல்லிட்டாரு, அந்த மனநிலையில் தான் இயங்குவாங்க. அப்போ அந்த விசாரணை கமிஷனும் சரி, பொதுமக்கள் பார்க்குறவங்களும் சரி, விசாரணை கமிஷனில் பண்ணுறவங்களும் சரி, இந்த மனநிலை இயங்குவாங்க. இதில் இன்னொரு ஒன்று நடக்குது, பொதுமக்கள் போர்வையில் பலரும் பேட்டி கொடுத்துட்டு இவன் குடிச்சிட்டு வந்திருக்கானுங்க, அதை பண்ணா இதை பண்ணா, அட்ராசிட்டி அட்ராசிட்டினே கொண்டு போகிறாங்க. இது எல்லாம் இவங்க மேலே ஒரு வெறுப்பை கொண்டு வரணும்னு இந்த விவகாரங்கள்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் இன்றைக்கி செந்தில் பாலாஜி பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் நான் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மேலே உடன்படுகிறேன். அதெல்லாம் நீங்கள் மாற்றுலாம் இது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இது சம்பவம் நடந்தோன்னா அவங்க இயங்குறாங்க, உடனடியாக வேலை செய்கிறாங்க. எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டினதுக்கு அவர் சில காரணங்கள் சொன்னார். நாங்கள் ஓட்டல, அந்த இடத்துல இருந்தது ஓட்டினன்னாரு.
அது ஏற்கனவே ரெடியா இருந்துச்சு, அப்படி அப்படியே அள்ளி போட்டு வந்தோம்னு சொன்னாரு.
அதில் சில மாறுபாடுகள்லாம் இருக்குது. தண்ணி பாட்டிலாம் நீங்கள் போய் கொஷின் பண்ண முடியாது. இது அடிக்குன்னு தெரிஞ்சு அன்றைக்கி உக்காந்துட்டா முத்திரை குத்திருந்தாங்க, அது அவங்க அறக்கட்டளையில் இருக்குது, கேட்டாங்க கொண்டு வந்து கொடுத்தவங்கன்றாங்க. ஆனால் அந்த தண்ணி பாட்டில் கூட அரசு கொடுக்கலாம்ல.
இம்மிடியட்டா ஒரு ரெக்கவரி தானே சார்.
இம்மிடியட் கவர்மெண்ட்டை விடவாங்க, ஒரு எந்திரத்தை விடவா? அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அந்த இடத்துல ஏன் செந்தில் பாலாஜியுடைய அறக்கட்டளை வருது, ஏன் கவர்மெண்ட்டு வாட்டர் சப்ளை பண்ண முடியாதா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியை ரிப்போர்ட்டர் கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்றபடி அவர் பேசினதெல்லாம் நான் போய் தான் தீருவேன், வேறு என்ன பண்ணுறது, போகாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. இன்னும் கேட்டால் முத இவங்க கேள்வி வைக்கிறாங்கல்ல, செந்தில் பாலாஜி எப்படி உடனே போயிட்டார் அப்படின்னு. உடனே போனது எம்ஆர் விஜயபாஸ்கர். இது யாருக்கும் தெரியாது. எம்ஆர் விஜயபாஸ்கர் உள்ளே போயிட்டார், வந்து நோயாளிகளை உள்ளே பார்க்க போயிட்டார். மீடியா வந்து சேரும் பொழுது செந்தில் பாலாஜி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கேருந்து இங்கே வராரு.
ஆமா, ஃபர்ஸ்ட் அவர் அமராவதி தான் போனாரு, பார்த்துட்டு தான் ஜிஹெச் வந்தார்.
அப்போ பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி தான் வந்த மாதிரி ஒரு தோற்றம். இது எப்படி தெரிஞ்சு வந்தார்? அப்போ இதெல்லாம் செட்டப் தானே, இப்படிலாம் நரேஷன் கிரியேட் பண்ணாங்க. அதனால் இந்த விவகாரங்கள் ரெண்டு பக்கமும் பிரச்சனை இருக்குது. இது நீதிமன்றம் இல்லை விசாரணை கமிஷன் ஏதோ ஒன்று தான் முடிவு பண்ணும். ஆனால் இதை பயன்படுத்தி விஜயை வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணி பண்ணுறதுன்றது ஏற்புடையது அல்ல. அதுலேயும் பத்திரிகையாளர்கள் இந்த கட்சியே ஒழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சின்னு பேசுகிறதும், வாடா போடான்னு பேசுகிறதும், அந்த என்றைக்கோ எடுத்த படம் இருக்குல்ல, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண அதெல்லாம் போட்டுக்கிட்டு இது என்ன செய்தி சொல்லுதுன்னு போடும்பொழுது ஒரு பெரிய பத்திரிகையாளர் போடுறாங்க அப்படின்னா அன்னைக்கு எடுத்த படம்னு முடிவு பண்ணுவாங்க பார்க்குறவன்.
ம். ம்.
இது எல்லாம் நீங்கள் நரேட்டிவ்க்கு நீங்கள் துணை போகிறீங்கன்னா உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்ன அப்படின்ற கேள்வி வருது. அதனால் இந்த விவகாரங்கள் இது போய்கிட்டு இருக்குது. இதில் நான் சுட்டி காட்ட வேண்டியது, ரொம்ப போட்டு நெருக்குனாங்கன்னா இவர்களே விஜயை என்டிஏ பக்கம் தள்ளி விடுறாங்க.
ம். அங்கதான் திருமாவளவன் அந்த அந்த இடத்துல தான் ஒரு அலாமிங்க சொல்றாரு. காங்கிரஸ் உடனடியா நீங்க உங்க குழுவை அனுப்புங்க, பாஜக விஜய் கையில் எடுத்துட்டாங்க, அவங்க அதை அவரை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஈவன் நேற்று போட்ட வீடியோவுக்கு பின்னாடியும் ஒரு வெறுப்பு பேச்சு இருக்கு, அந்த வெறுப்பு பேச்சு எங்கிருந்து வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம சுதாரிக்கணும் அப்படின்னு திருமாவளவன் ஒரு அலாமிங் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட விஜய் விஜய் பாஜக டேக் ஓவர் பண்ணிடுச்சுங்கிற விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிறது?
விஜயை பாஜக டேக் ஓவர் பண்ண முயற்சி எடுக்கிறார்கள், நூறு சதவீதம் முயற்சி எடுக்கிறார்கள்.
ம். ம்.
விஜய் அதுக்கு பத்து சதவீதம்
உடன்படுகிறார்.
லைட்டாக நகர்றாரு.
ம். ஏன்னா சில பாஜக ஆதரவு சில பத்திரிகையாளர்கள் கூட விஜய் என்டிஏக்கு வந்துட்டா அவர் காப்பாற்றப்படுவார், மோடி பார்த்துக்குவார் வாங்கன்னு வெளிப்படையா பேசுறாங்களே.
அது அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய பார்வையில் அப்படின்னா விஜய் போயிட்டாருன்னா அவருக்கு பாதிப்பே வராது. ஏன் பாதிப்பு? காப்பாற்றப்படுவார்ல, அவருக்கு பாதிப்பே வராது.
ம்.
ஒரு ஐம்பது எம்எல்ஏ கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க, இந்த கஷ்டம் எதுவுமே பட தேவையில்லை. டிஎம்கேன்ற மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களை இவர்கள் துணையோடு எதிர்த்து களங்காணலாம் சட்டசபை தேர்தலில்.
ம்.
இவருடைய வாக்கு, இந்த இது விஜயுடைய பேச்சு எல்லாம் சேரும் பொழுது ஸ்வீப். அப்போ அந்த நிலைக்கு போகாமல் பாதுகாக்க வேண்டியது திமுகவுடைய வேலை.
ம்.
ஆனால் அவங்க இதான் சான்ஸுன்னு அடிக்கிற அடியில் கொண்டு போய் அங்கே நிறுத்துகிற வேலையை பண்ணுறாங்க. இதை வந்து இப்போ இவர் சொல்கிறது கரெக்டு, திருமாவளவன் சொல்கிறது. ஆனால் காங்கிரஸ் இதை உணர்ந்துச்சு.
ம்.
திரும்ப இது ராகுல் பேசுனதாக சொல்கிறாங்க, அது எந்தளவு உண்மையாக தெரியாது. ஆனால் ராகுலும் விஜய்க்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது.
ம்.
அதே மாதிரி பாஜகவுக்கும் விஜய்க்குமே பெரிய கனெக்ட் இருக்குது. விஜயுடைய பொண்ணு வந்து பேட்மிண்டன் சாம்பியன் அனுராக் தாக்கூர் ரொம்ப க்ளோஸ் அவங்களுக்கு.
ம்.
நேற்று அமித்ஷா பேசுனதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அதுக்கான அனைத்து எந்திர பல பலமும் அவர்களுக்கு உண்டு.
ம்.
இந்த நேரத்தில் அமித்ஷா பேசுகிறாருன்னா விஜயால் மறுக்கவும் முடியாது. அப்போ அந்த மாதிரி வேலைகளும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு, அதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் விஜய் ஏதோ ஒரு கட்டத்தில் போடா இந்த நேரத்தில் இவங்க நிற்கிறாங்க, என்ன கொள்கை, சிபிஎம்மும் காங்கிரஸும் கூட கேரளாவில் அடிச்சுக்கிறாங்க, இங்கே ஒன்றா இல்லையா? கொங்கு ஈஸ்வரனும் விடுதலை சிறுத்தைகளும் அடிச்சுக்கிறாங்க, ஜாதி அமைப்பு உள்ளே சேர்க்க மாட்டேன்றாரு. அந்த கூட்டணிக்குள்ளே தான் கொங்கு ஈஸ்வரன் இருக்கார்.
திருமாவளவனும் இருக்கார். எடப்பாடியே சொல்கிறாரு, கொள்கை மாறுபாடு எங்களுக்கு பாஜகவோட இருக்குது, ஆனால் திமுக வீழ்த்துவதற்காக கை கோர்த்துருக்கோன்றாரு. அதே மேட்டர் நானும் சொல்லிட்டு போகிறேன். நான் அதிமுகவோட தான் சேர்ந்துக்கிறேன். இங்கே பெரிய கட்சி யார்? அதிமுக. அந்த கூட்டணியில் பாஜகவும் இருக்குது, நானும் இருக்கிறேன். சிபிஎம்மும் காங்கிரஸும் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். எங்களுடைய ஒரே லட்சியம் திமுக வீழ்த்தணும். சொன்னால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கேட்கலனாலும் நீங்கள் என்ன தான் நரேட்டிவ் கிரியேட் பண்ணாலும் மக்கள் நம்பிட்டானன்னா ஆகும், நம்புவான். அதனால் அதை நோக்கி தள்ளுற வேலையை இவங்க பண்ணுறாங்க. ஒருவேளை விஜய் அந்த முடிவு எடுத்தார்னா அது வந்து பெரிய ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு காரணமாகவும் அமையும். இதை நாம் அவர்களுக்கும் பணிவோடு சொல்லியாச்சு, நீங்கள் பண்ணுற வேலை இந்த மாதிரி போய் முடிஞ்சிச்சின்னா பார்த்துக்குங்க, பிள்ளையார் பிடிக்க குரங்கா போய் முடிஞ்சிடும், பார்த்து இது பண்ணிக்கங்க அப்படின்னு. இது இது யதார்த்தம். நீ கலை யதார்த்தத்தை சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணால் திட்டிங்க, பிஜேபி அப்படின்னு குரலாக ஒலிக்கிறார், இந்த இவர் கண்டுபிடிச்சிறார்ல அலைவரிசை, இந்த மெகா ஹெர்ட்ஸு, இந்த கிலோ ஹெர்ட்ஸ் மாதிரி விஜய் சொல்கிற அந்த ஆடியோ பாசி சார் இந்த குரல் என்ன குரல்,
பாஜக குரல்.
பாஜக குரலுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், வர்ணாசிரமத்தோடைய ஏதோ ஒன்று சனாதனத்துடைய குரல் மாதிரி ஒலிக்குதுன்னா சொல்கிறாரு. ஒலிக்க தான் செய்யும். நீங்கள் அரசியல் பண்ணும்போது அவங்க அவியலாக பண்ணுவாங்க, அவங்களும் அரசியல் தானே பண்ணுவாங்க. பாஜக வந்து வேலையை வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்க ஒரு டீம் அனுப்பிச்சு எல்லா இதுவும் பண்ண சதி நடந்திருக்கு எல்லாம் சொல்கிறது, நாங்கள் ரிப்போர்ட் போடுவோம், உச்ச நீதிமன்றம் நீதிபதி எல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. அதனால் இதுதான் அரசியல். ஆனால் விஜயை போட்டு அடி அடி அடின்னு போட்டு சாத்துறது இருக்குல்ல, நீங்கள் கொண்டு போய் அங்கே நிறுத்துறீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் தைரியம் இருக்கும்ல, நம்ம தனியாக போன்ற தைரியம். இப்போ ஐயோ தனியாக நின்னா இவங்க கூட இவங்களை சமாளிக்க முடியாது போல், நமக்கு இதுதான் கரெக்டுன்னு. நீங்கள் பாருங்கள், அந்த மாற்றத்தை நோக்கி நகர்ந்தாலும் நகர வாய்ப்பு இருக்குது.
பார்ப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு பெரிய ஒரு குண்டை போட்டிருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்த பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.